அரசு பள்ளிகளை ungaludan stalin முகாம்களாக மாற்றி மாணவர்களின் கல்வியை கபளீகரம் செய்வது குறித்த கேள்விக்கு ஒரு நாள் படிப்பு நின்றால் ஒன்றும் ஆகிவிடாது என்ற ரீதியில் திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் அளித்திருக்கும் ஆணவ பதில் கடும் கண்டனங்களுக்கு ஆளாகியுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி அரசு திட்டங்கள் என்ற பெயரில் பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகிறது திமுக. அதன் ஒரு பகுதியாகவே நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் உங்களின் குறைகளுக்கு தீர்வை தேடித் தருகிறேன் என கூறிக்கொண்டு ungaludan stalin என்ற பெயரில் வளைத்து வளைத்து முகாம்களை நடத்தி வருகிறது திமுக அரசு. ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகளாக சும்மா கிடந்துவிட்டு தற்போது ஆட்சி முடிய போகும் தருவாயில் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் அவசர அவசரமாக தீர்வை தேடுவது ஒரு பக்கம் இருந்தாலும் முகாம் நடத்துகிறேன் என்ற பேரில் மாணவர்களின் கல்வியை திமுக அரசு கபளீகரம் செய்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாணவர்களின் கல்விக்கு அடித்தளமாக இருக்கும் அரசு பள்ளிகளை ஆக்கிரமித்து அங்கு ungaludan stalin முகாம்களை நடத்தி வருவதால் மாணவர்களின் கல்வி பெரும் பாதிப்புக்கு ஆளாகி உள்ளது. வால்பாறை அரசு நடுநிலைப் பள்ளியில் ungaludan stalin முகாம் நடந்த நிலையில் மாணவர்கள் ஒரே வகுப்பறையில் அமர வைக்கப்பட்டதால் கற்பிக்கும் பணி பாதிக்கப்பட்டது. அது மட்டுமா, திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே அரசு பள்ளிக்கு விடுமுறை அறிவித்து ungaludan stalin முகாம் நடத்தப்பட்டது மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பை கிளப்பியிருந்தது. அதே திருச்சி மாவட்டம் உப்பிலியாபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆலத்துடையான்பட்டி ஊராட்சியில் நூற்றாண்டு விழா கண்ட ஒன்றிய நடுநிலை பள்ளிக்கு விடுமுறை அளித்து அங்கு ungaludan stalin முகாம் நடத்தப்பட்டதும் பெற்றோர்களின் வன்மையான கண்டிப்புக்கு ஆளானது. இப்படி அரசு திட்டங்கள் என்ற பெயரில் திமுக நடத்தி வரும் விளம்பர நாடகங்களுக்கு மாணவர்களின் கல்வி பலிகடா ஆக்கப்படுவது தொடர்கதையாகவே நிகழ்ந்து வருவதும் அது தொடர்பான விமர்சனங்களையும் கண்டனங்களையும் திமுக சற்றும் பொருட்படுத்தாமல் இருப்பதும் திமுகவின் திமிர்பிடித்த அதிகார மனநிலையையே காட்டுவது போல் உள்ளது. இந்த நிலையில்தான் வழக்கம் போல ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள மோசூர், சூரை, மாம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் அமைந்துள்ள அரசு பள்ளிகளிலும் குமணந்தாங்கல் அரசு பள்ளியிலும் ungaludan stalin முகாமை நடத்தி மீண்டும் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி இருக்கிறது திமுக அரசு. பருவத் தேர்வுகள் முடிந்து மாணவர்கள் பள்ளிகளுக்கு திரும்பியிருக்கும் சூழலில் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுகிறதே என்ற உணர்வு கொஞ்சமும் இல்லாமல் தனது வாக்கு அரசியலுக்கு கல்வி பயிலும் பள்ளிக்கூடங்களை களமாடும் களமாக்கி வருகிறது திமுக. இப்படி அதிகார அகம்பாவத்தில் நடத்தப்பட்ட ungaludan stalin நிகழ்ச்சிக்கு கொஞ்சமும் கூச்சமே இல்லாமல் திமுகவின் பொதுச் செயலாளராகவும் அமைச்சராகவும் பொறுப்பு வகிக்கும் துரைமுருகன் தலைமை தாங்கியது கடும் விமர்சனத்திற்கு ஆளானது.
இந்த நிலையில்தான் நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு காரில் புறப்பட்ட துரைமுருகனை மடக்கிய செய்தியாளர்கள் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படும் வகையில் பள்ளிகளில் ungaludan stalin நிகழ்ச்சி நடத்தப்படுவது குறித்து கேள்வி எழுப்பினர். இதற்கு தனக்கே உரித்தான அகந்தை பிடித்த உடல் மொழியை காட்டி ஒரு நாளில் ஒன்றும் ஆகிவிடாது என அலட்சியத்தை தூக்கலாக போட்டு கூச்சமின்றி துரைமுருகன் பதிலளித்திருப்பது திமுக எந்த அளவுக்கு மாணவர்களின் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதை அப்பட்டமாக போட்டுடைத்துள்ளது.
அரசு பள்ளி செயல்படும் போது உங்களோட சாலை திட்டம் அரசு பள்ளி வளாகத்திலே மாணவர்களுக்கு இடையூறா செயல்படுது சார்.
ஆ நீ நீ தானே திறந்துருக்காங்க, நீ தானே பள்ளிக்கூடம் ஆரம்பம்.
அது எப்படி நீங்க பாருங்க சார்? நேற்று நடைபெற்று இருக்கு சார்.
ஒரே நாளில் பாடம் அப்படி நடந்துடாது போங்க.
இல்ல இல்ல சார், அதால இடையூறு ஏற்படுதான்னு சொல்லிட்டு கேக்குறேன் சார்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் இடையூறு, மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படுது.
ஒரு நாள் ஆகிடாது, ஒரு நாள் ஆகாது.
ஏற்கனவே மக்களின் ஏகோபித்த ஆதரவு திமுகவுக்குத்தான் இருக்கிறது என்ற தோற்றத்தை ஏற்படுத்த ஸ்டாலின் பங்கெடுக்கும் அரசு நிகழ்ச்சிகளுக்கும் ரோட் ஷோகளுக்கும் அரசு பள்ளி மாணவர்களை கட்டாயப்படுத்தி திமுக பங்கேற்க செய்வது கடும் கண்டனங்களுக்கு ஆளாகி இருக்கும் நிலையில் தற்போது ungaludan stalin முகாம்களுக்காக அரசு பள்ளிகள் ஆக்கிரமிக்கப்படுவது தொடர்பான துரைமுருகனின் பதில் மக்களின் வசைமொழிக்கு ஆளாகியுள்ளது.